ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு லாங் வீடியோ எல்லாமே ப்ரொபகேஷன் போடுறது தான். பார்க்கலாம் வாங்க, என்ன பிளான்ஸ் நம்ம இன்றைக்கி ப்ரொபகேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ பிளான்ஸ் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வேரிகேட்டட் பேர்ல் மேக்ஸ் இருக்குது இல்லையா, அந்த ஏரியாவில் வேரிகேட்டட் அந்த ஏரியாவை மட்டும், அந்த கொஞ்சம் பிளேஸ் மட்டும், அந்த வேரியேஷன் இருக்கிற அந்த செடி மட்டும் ஒரு சைடு விட்டுட்டு மீதி வேரியேஷன் இல்லாத எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், அது வேரியேஷன் போயிடுச்சு அப்படின்னா நம்ம அது ரிட்டன் கொண்டு வர முடியாது. இது தரையில் இருக்கிறதுனால ஸோ ஒரு சைடு கொஞ்சம் வேரியேஷனோடவே இருக்குது, அதனால் பரவாயில்ல. இது வந்து கிளைமேட் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி மாறிடுது. ஆனால் நிழலில் வைக்கணுமா வெயிலில் வைக்கணுமான்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் நிழலில் வச்சுருந்தது ஒரு பாட்டு ஃபுல்லாகவும் வேரியேஷன் போயிடுச்சு. இது வந்து வெயிலில் தான் ஆக்சுவலாக இருக்குது. இதுவுமே பாதி போயிருச்சு, பாதி மட்டும் இருக்குது. தரையில் இருக்கிறதுனால பாதி மட்டும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கட்டிங்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் பாட்டில் வைக்கும் போது என்னென்ன பிளான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மழை வரவும் நல்லாவே கட்டிங்ஸ் எல்லாம் நல்லாவே வளர்ந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் கொஞ்சம் எடுத்தாச்சு. மணி பிளான்ட்ஸ், ஃபிலோண்டென்ட்ரான்ஸ் எல்லாமே எடுத்தாச்சு. வாங்க, என்ன ஒரு சிலது இது கட்டிங்ஸ் காமிச்சேன், ஒரு சிலது கட்டிங்ஸ் எதுவுமே காமிக்கல. பாட்டில் அழகாக செட் பண்ணியாச்சு. இந்த நியான் கலரில் இருக்கிற பிளான்ட்டை பற்றி நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு அன்றைக்கி எபிப்ரிம்னம் ஆரியம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட்டு பார்த்தோம், ஞாபகம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அது பயங்கர இன்னும் கன்ஃபியூஸ்லேயே தான் போகுது, என்ன வெரைட்டி அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. நியான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க, நியான் போத்தோஸ் அப்படின்ட்டு. பட் அது நல்ல நீட்டாக லீஃபாக உள்ளது இருக்குது. அது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்த பிளான்ட்டு நல்ல நீட்டு லீஃபாக இருக்குது. ஆனால் நியான் போத்தோஸ் கொஞ்சம் பெரிய லீஃபாக இருக்குது. அது ஒரு நாளைக்கு பார்ப்போம், அது வேறையா ஒரே வெரைட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கட்டிங்ஸ் போட்டது எல்லாமே அந்த பேர்ல் மேக்ஸ் ஒரு 4 பாட்டில் ஃபுல்லாக செட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட கொஞ்சம் ஃபேனும் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருந்தது. ஃபேனுமே நானாக ப்ரொபகேஷன் போட்டு தான் தரேன். அது ஒரு பாட் எடுத்துக்கிட்டேன். சிபு ப்ளூ ஃப்ரெண்ட்ஸ், இது சிபு ப்ளூ ஒரு 3-4 கட்டிங்ஸ் இருந்தது. அது ஒரு 2 பாட்டில் எடுத்துக்கிட்டேன். இதில் பாருங்கள், ஸோ இது வந்துட்டு ஆம்பிளிஷ்மம் வேரிகேட்டட் ஒரு கட்டிங்ஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாத ஒரே பாட்டில் 3 கட்டிங்ஸ் வெரைட்டிஸும் நான் வச்சுருக்கேன். ஸோ அது 2 பாட்டு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கோனியத்தில் பத்திக்கு இது நல்லா மெச்சூரான லீஃபு, அதனால் நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. பட் எனக்கு தெரியும் அந்த ஒரு லீஃப் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இதனோட லீஃப் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போத்தோஸ் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் அழகாக ஒரே பாட்டில் செட் பண்ணிக்கிட்டேன், எல்லா வெரைட்டிஸும் சேர்ந்து. யாராவது கேட்டாங்க போத்தோஸ் வேணும், இல்லை ஃப்ரீயாக ஏதாவது பிளான்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி யூஸ் ஆகும் அப்படின்னு ஒரே பாட்டில் போட்டு வச்சுக்கிட்டேன். இதை நம்ம ஃபிலோண்டென்ட்ரான்னு பார்த்தோம் இல்லையா கட்டிங்ஸு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சிலோன் க்ரீன், நம்ம சிலோன் கோல்டு பார்ப்போம் இல்லையா, அது ஒன்று சிலோன் க்ரீனும் அதில் வச்சுருக்கேன். க்ரீன் எமரால்டு ஒரு கட்டிங்கும் அந்த ஃபிலோண்டென்ட்ரான் வெரைட்டியில் ஒரே பாட்டில் வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், Watermelon begonia. So நிறையா பேர் கேட்டிங்க. ஸோ ஒரே பாட்டு தான் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அந்த நியான் கலரில் இருக்கிற அந்த வெரைட்டியும் இதில் போட்டுக்கிட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 months 1.5 மந்த்ஸ்க்குள்ளே எல்லாம் ஒரு சில வெரைட்டி சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஒரு சில வெரைட்டிஸ் ஒரு 2 months பக்கமாக ஆகிடும். 1 மந்த்தில் கொஞ்சம் ரூட்டு தான் போட்டிருக்கோம். ஆனால் நல்ல பிளான்ட்ஸ் வந்து நல்லா க்ரோ ஆகாது. அதனால் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் கொடுக்கறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். இப்போ பிளான்ட்ஸ் எங்கிட்ட இருந்து ஒரு போத்தோஸ் கொஞ்சம் அது வளர்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், வளர்க்க முடியல அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பிளான்ட்ஸ் நான் கொஞ்சமாக மண் வச்சு அனுப்புவேன் இல்லையா, ஒரு ஸ்மால் பாட்டில் வளர்த்திட்டு அப்புறமா பெரிய பாட்டுக்கு மாற்றி வைங்க. அப்போ வந்து ஈஸியாக வளர்க்க முடியும். உடனே வந்துட்டு பெரிய பாட்டில் செட் பண்ணி ஸ்டிக் பண்ணி ஒரு சில வெரைட்டிஸ் வச்சா வந்துடும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. இந்த ஃபிலோனின்றானெல்லாம் சின்ன பாட்டில் மாற்றணும் அப்படின்னலாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொடி மாதிரி இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாம் ஒரு மாதிரி சின்ன பாட்டில் வச்சுட்டு அப்புறமா நீங்கள் மாற்றி வச்சிங்கன்னா ஈஸியாக வளர்க்க முடியும். நான் நிறையா வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன், நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என்னால் வளர்க்க முடியல, என்னோடது போயிடுச்சு அப்படின்னு நிறையா சொல்கிறீங்க, ஆனால் போகாது. நீங்கள் சின்ன பாட்டில் வச்சுட்டு டெய்லி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, அதெல்லாம் கண்டிப்பாக போகவே போகாது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாம் எல்லாத்தையும் அழகாக செட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஆலுவேராஸ் இருந்தது, அதையும் எடுத்தாச்சு. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான்.